நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கதிர் இருக்கார்ல, கதிர் வந்து கார்த்தியை வந்து நான் எங்கேயோ உங்களை பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து ஒரு இடத்துல பயங்கரமாக வந்து நம்ம கார்த்தி வந்து மாட்டிக்கிட்டார் கதிர்கிட்ட அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தனமும் கார்த்தியும் வந்து மாடியில் வழக்கம் போல் நின்று தனியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கதிர் வர்ற மாதிரி காட்டுறாங்க. இவர் எங்கேயோ பார்த்துருக்கேமே, ஆனால் எங்கன்னு தான் தெரியல, என்ன பண்ணுறது, இவரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி, நமக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி நிறைய பேர் வந்து ஊரில் இருக்காங்களே சென்னையில், அவங்கக்கிட்ட நம்ம வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஃபோட்டோவை எடுத்து நம்ம அவங்களுக்கு அனுப்புனா அவங்க வந்து பார்த்து சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவருக்கு தெரியாமல் மெதுவாக ஃபோட்டோ எடுக்கார். ஆனால் அதை வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. ஃபோட்டோ எடுத்தோடனே, ஹலோ மிஸ்டர், என்ன பண்ணுறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ எதுக்கு என்னை ஃபோட்டோ எடுத்தீங்க, உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனையும் கொடுத்துட்றாரு நம்ம கதிர். ஃபோனை வாங்கி பார்த்த உடனேயும் அவருக்கு ஷாக் ஆயிடுது, என்னடா நம்மளை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ மிஸ்டர், இந்த ஃபோட்டோ அழிங்க, ஃபஸ்ட்டு அழிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே ஓகே, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க, உங்களை ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அழிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்கிறாங்க. சரி சார் அழிச்சிட்றேன்னு சொல்லிட்டு அழிச்சிடுறாங்க. அழிச்ச உடனே அது இன்னொரு இடத்துல போய் இருக்கும்ல, அதை வந்து நம்ம கார்த்தி வந்து கண்டுக்கிறாம விட்டுறாரு. கதிர் வந்து அந்த ஃபோட்டோவை திருப்பி எடுத்து வாட்ஸ்அப்பில் உள்ள குரூப்பு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, அதுக்கடுத்து அவங்களோட காலேஜு ஸ்கூலு எல்லா குரூப்லேயுமே அனுப்பி வச்சிடுறாரு. அனுப்பி வச்சுட்டு அதில் ஒரு ஆடியோவும் பேசி அனுப்பி விட்டுறாரு. கைஸ், இந்த ஆளை வந்து எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா, பார்த்துருந்தா சொல்லுங்கள், எனக்கு இவரை பார்த்தது போல் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடச்சா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குரூப்பில் வந்து அனுப்பி வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, யாராவது பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தான் டக்குன்னு பார்த்தா ஒருத்தர் வந்து அங்கே சென்னையிலேருந்து கால் பண்ணுறாரு. ஏய் கதிர், நீ எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பில குரூப்பில், அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், அவனை நான் ஒரு காலேஜில் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள், காலேஜில் என்ன பண்ணான், எதுவும் பிரச்சனை பண்ணானோ, எனக்கு அப்படி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாரு. ஆமாம், காலேஜில் வந்து ஒரு பொண்ணு கூட பழகி அதை வந்து பெரிய பிரச்சனையாக்கி விட்டான், அதுக்கு அது பெரிய பிரச்சனையாக கூட போச்சு, உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இப்போ தான் நம்ம கதிருக்கு வந்து ஞாபகம் வருது, இவர் எங்கே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காரு. அந்த காலேஜில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. ஓ இப்போ இவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு இவனை பற்றி உண்மையை சொல்ல வரலான்னு பார்த்தா கீழே வந்து எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நிச்சயம் வேறு கரெக்டாக முடியுது. அதாவது நம்ம தனத்துக்கும் கார்த்திக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து நிச்சயதார்த்தத்தை வந்து அந்த தேதி குறிப்பாங்கள்ல, அந்த தேதியை வந்து பேசி முடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம கதிர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிச்சயம் தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து கல்யாணம் முடியவே இல்லைல்ல, அதுக்குள்ளே வந்து எப்படியாவது இவனோட உண்மை முகத்தை வந்து வெளியில் கொண்டு வந்து நம்ம தனத்தை வந்து இவன்கிட்ட காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா குடும்பத்தில் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது நிச்சயதார்த்தம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் மட்டும் அந்த இடத்துல முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.